ஆதி, நீ பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு நம்ம கார்ல வந்துரு. நான் இன்னொரு கார் சொல்லியிருக்கோம்ல, அந்த கார்ல பெரிய ஆளுகள் எல்லாம் நான் கூட்டிட்டு வரேன். ஆ சரிப்பா, நான் அந்த கார்ல எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அடி ரொம்ப பொறுமையா வந்தா போதும், ஸ்பீடெல்லாம் ஒன்று வர தேவையில்ல, சரியா?
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். சரி மக்களே, நீங்க எல்லாரும் ஆதி கூட வந்துருங்க. நாங்க எல்லாரும் அந்த கார்ல வரோம். எந்த கடை அப்படின்னு லொகேஷன் உனக்கு அனுப்பி தரேன் ஆதி. ஆமாப்பா, நான் அதை கேட்க மறந்துட்டு லொகேஷன் மட்டும் எனக்கு அனுப்பி விட்டுருங்க. ஆ சரி, அப்ப நீங்க எல்லாம் போங்க. வாங்க எல்லாரும் போவோம். சரி, நம்மள எல்லாரும் போலாமா?
ஆ சரிங்க போவோம். அம்மா எப்போ எங்க போனாவ?
அவங்க ரெண்டு பேரும் நம்ம அந்த கார்ல போறோம்னு சொன்ன உடனே அங்கே போய் நிக்கவ ரெண்டு பேரும்.
ஆமா அந்த ஆச்சி.
ஆச்சி அங்க தான் நிக்கவ. வாங்க போவோம், எல்லாரும் லேட் ஆயிரும்.
ஆமா அப்புறம் ரொம்ப லேட் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி வரதுக்கும் நேரம் ஆயிடும். ஆமா வரும்போது சாப்பிட்டுட்டு எடுத்துட்டே வந்துடலாம். இவங்க எல்லாரும் குடும்பத்தோட எங்க போறாவ? பிள்ளைகளெல்லாம் அந்த பக்கமா போவாவ, இவங்கெல்லாம் இந்த பக்கமா போறாவ. ஐயோ எங்க போறான்னு கேட்கலையே. ராணியக்காளுக்கு வீட்டுல சொந்தக்காரவியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கையிலே பிடிக்க கிடைக்க மாட்டேங்குது. சிட்டி விழுந்த பைசா ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. பேசாம போய் ஒரு ஐயாயிரத்துக்கு சேலை எடுத்துட்டு வந்துருவோமா? ம் இந்த ஆள்கிட்ட என்ன சொல்லலாம்? சரி கடைக்கு ஏதாவது ஜாமான் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு இந்த ஆளுக்கு வண்டி எடுத்துகிட்டு பேசாமல் போயிட்டு வந்துடுவோம். யார்கிட்டையும் சொல்லாண்டா, எவ்வளாச்சும் பார்க்க முன்னாடி போயிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நல்ல சூப்பராக ஒரு சேலையை வாங்கி திருவிழாக்கு நான் தான் எல்லாருக்கும் முன்னாடி நிற்க போகிறேன். சரி பேசாமல் போயிட்டு வருவோம்.
வாங்க எல்லாரும் யாருங்க வண்டியில?
அத்தா நான் ஃப்ரெண்ட்ல இருக்கட்டா?
யாரு வேணுமோ ஃப்ரெண்ட்ல யாருங்க. ஆனா ஃப்ரெண்ட்ல யாரக்கூடியவங்க கொஞ்சம் எனக்கு மேப் பார்த்து ரூட் சொல்லணும், அவ்வளவுதான்.
ஆதி ஃப்ரெண்டில் இருக்கிற ஸ்க்ரீனில் உனக்கு மேப் பார்த்து ரூட்டு பார்க்கலாம் தானே?
ஆமா, ஸ்க்ரீன்லயும் தெரியும். ஆனா அது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. யாராச்சும் ரூட் சொன்னாங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அதனால தான்.
ஆத்தி ரூட்டு சொல்லணுமா? அப்ப நான் வேற எக்கு தப்பா ரூட்டு சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆதியத்தா நான் பின்னாடியே யாரே.
சரி எல்லாரும் யாருங்க, லேட் ஆயிட்டு அவங்க வண்டி கிளம்பியாச்சு. சோனி, அப்ப நீ ஃப்ரெண்ட்ல யாரையா? எல்லாரும் பின்னாடி போய் யாரையாச்சு.
ஆ முன்னாடியா? ம் சரி, அப்போ நான் முன்னாடியே இருக்கேன்.
ம் சரி பாப்போம். சரி போமா, எல்லாரும் யாரையாச்சா?
ஆ போலாம் அத்தா. டி நந்தினி, இது எப்படி ஃப்ரெண்ட்ல போயிருக்கா? ஏட்டி யாருனாலும் ஃப்ரெண்ட்ல யாருண்டானு அவன் சொன்னா, நீங்க நம்ம யாருமே யாரில்ல, அதனால அவ போய் யார் இருக்கா?
மக்களே, நீ அழகா கார் ஓட்டுகிய. அப்படியாப்பா?
ஆமா நானும் சொல்லணும்னு நினைச்சேன், அழகா வண்டி ஓட்டுக்க பாத்துக்க.
ஆமாம்மா, நான் அங்கேயும் கொஞ்சம் டிரைவிங்லாம் பண்ணுவேன்னா, அதனால எனக்கு கொஞ்சம் இப்போ நல்லாவே டிரைவிங் வரும். அப்படியா? சரி சரி. இப்பா எந்த கடைக்கு போகணும்னு சொல்லுங்க, அங்கேயே போகலாம். எந்த கடைன்னெல்லாம் எனக்கு தெரியாது மக்களே. நான் உங்க அம்மையும் தங்கச்சி இருக்காவல்ல, அவங்க கிட்ட கேளு. அவங்க எந்த கடைக்கு போறான்னு சொல்லாங்களோ அங்கேயே போகலாம்.
அண்ணே இந்த வள்ளியூர்ல ஒரு கடை உண்டு தெரியுமா, அசோகன் சொல்லிட்டு, அங்கே போவோமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கேருந்து தான் ட்ரெஸ் எடுத்திருக்காங்களாம், சூப்பரா இருக்கான், நம்ம அங்கேயே போவோமா?
அப்படியா? சரி அப்பா அங்கேயே போயிடுவோம்.
மக்களே எந்த கடைனாலும் ரொம்ப விலை ஜாஸ்தியா எல்லாம் ஒன்றும் ட்ரெஸ் எடுக்க கூடாது, சரியா?
சரிம்மா, நான் என்னைக்குமா ஜாஸ்தியா ட்ரெஸ் எடுத்திருக்கேன் சொல்லு.
இம்மா நீங்க சும்மா இருங்கம்மா, தங்கச்சிக்கு என்ன பிடிக்கும் அதை வாங்கட்டும்.
எம்மா கேட்டுக்கோ, எனக்கு எது பிடிக்கோ அதை அண்ணன் வாங்கி தருவாங்களாம்.
அதெல்லாம் சரிதான் மக்களே, இந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் சும்மா பணத்தை செலவழிக்க கூடாது.
ஆமா, திருவிழாக்கு போடுறது கணக்கா ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா பார்த்து எடு, சரியா? ஆ சரிம்மா.
ஏப்பா நீங்களும் ஒரு வேட்டி சட்டை எடுத்துக்கோங்க. வேண்ட மக்களே, நான் எப்ப பாரு இந்த தான் போட்டுட்டு நிப்பேன். தோட்டத்துல வேலை பார்க்கறதுக்கு எனக்கு எதுக்கு புது சட்டை எல்லாம்?
இவர் வேற, திருவிழாக்கு நீங்க இப்படியே நிக்க போறீங்க? அவன் தான் ஆசையா சொல்லுக்கலாம், ஒரு நல்ல ஷர்ட்டும் ஒரு முண்டும் எடுங்க.
ஆமாப்பா, ஒரு நல்ல ஷர்ட்டும் ஒரு வேட்டியும் எடுங்கப்பா. சரி சரி, அங்கே போய் பார்த்துக்கிடலாம். அம்மா நீங்களும் ஒரு நல்ல பட்டு சாரியா பார்த்து எடுங்க சரியா?
நீயே எடுத்து கொடு மக்களே, உனக்கு பிடிச்ச சேலையே.
இம்மா எனக்கெல்லாம் செலக்ட் பண்ண தெரியாது.
நீ எது எடுத்து தரியோ அதை நான் கட்டுகேன்.
அப்படியா? ஓகே. சரி, திருப்பி வரும்போது நம்ம வெளியே ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வருவோம். எதுக்கு மக்களே சும்மா போட்டு காசு செலவழிச்சிட்டு? இப்பா காசு சம்பாரிச்சு வச்சு இப்ப எதுவுமே அனுபவிக்காம இருந்தா எப்படிப்பா? சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போய் எவ்வளவு நாள் ஆகுது? இன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு எடுத்து நல்லா லேட்டா வீட்டுக்கு வரலாம்.
என்ன இன்னைக்கு ராத்திரியும் படம் போடுவாங்களாம். ஏ அம்மா எப்ப பார்த்தாலும் படம் படம் படம்ட்டு நேற்று ஒரு நாள் போய் பார்த்தாச்சுல, இன்னைக்கு போக வேண்டாம். நேற்றுக்கு வீட்டுக்கு வந்தப்போ மணி ரெண்டரை.
ஆமா, இருந்து இருந்து எனக்கு தலையெல்லாம் வலிச்சுட்டு பாத்துக்க, அப்படியே நான் கிளம்பி வந்துட்டேன் வீட்டுக்கு. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துடலாம் பூமாரி.
ஆ சரிண்ணே. எட்டி செல்வி, நம்ம போற கடையில சேலையெல்லாம் நல்லா இருக்குமா எப்படி? நீ போயிருக்கியா அதுக்கு முன்னாடி? ஆமாக்கா, விலையெல்லாம் நல்ல குறைவா இருக்கும், நல்ல சேலையும் நல்லா அழகா இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் உண்டு பார்த்துக்க. ஆ இங்க எனக்கு எந்த கடையும் தெரியாது பத்தியா? நல்ல சேலையெல்லாம் எடுக்கணும்னா அந்த கடையில எல்லாம் கலெக்ஷன்ஸ் உண்டுமா என்ன அதுன்னு தெரியாது பத்தியா? அந்த கேட்டேன். நல்ல சேலையெல்லாம் இருக்கும்க்கா, நாங்க போன பொங்கலுக்கா தீபாவளிக்கா ஏதோ அங்கதான் போய் எடுத்தோம். அப்படியா? சரி சரி. பிள்ளைகளுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? அங்கே எல்லாமே சூப்பராக இருக்கும்க்கா, விலையும் அவ்வளோ அதிகமாகலாம் ஒன்றும் இருக்காது, நமக்கு நல்ல விலை கம்மியாகவும் நல்ல ட்ரெஸ்ஸும் கிடைக்கும். அப்படியா? சரி சரி. எடி வரும்போது ஏதோ நல்ல ஹோட்டலாக இருந்ததுன்னா சொல்லு, நம்ம அங்கே ஏறி சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு பதுக்க வரலாம். ஆமாம், இனி வீட்டுக்கு போய் சமைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஆமாம் ஆமாம், சரி அப்போ நான் சொல்லுங்க. இந்த பிள்ளைலாம் அங்கேருந்து இறங்கியாச்சா என்னன்னு தெரியல. எங்க நீங்கள் அவனுக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்டீங்களா?
ஆமா, அனுப்பி விட்டுருக்கேன்.
ஆ சரி சரி.
ஆதி, இப்போ இந்த செகண்ட் லெஃப்ட் எடுத்துரு.
ஆ சரி சரி. அப்புறம் சுவாமி, அடுத்து என்ன பிளான்னு? பிளஸ் ஒன் முடிச்சாச்சு.
ப்ளஸ் ஒன் முடிச்சா அடுத்து என்ன பிளான்னு? ப்ளஸ் டூ தான்.
ஓ ஆமா பத்தியா? சரி, பிளஸ் டூ முடிச்சு
லேய், நீ என்ன லூஸா இல்லை லூஸ் மாதிரி நடிக்கிறியா? ப்ளஸ் டூ முடிச்சு மாதிரி அடுத்தது காலேஜு.
காலேஜ் எப்படி இங்கே தான் பண்ண போறியா இல்ல வேற ஏதாச்சும் ஊருக்கு போக போறியா? சென்னை, பெங்களூர் அப்படின்னு.
நான் இங்கே தான் படிக்குவேன்ப்பா. நான்லாம் எங்கள் ஊரை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
வேற ஏதாவது காலேஜ்ல போய் படிக்கலாம்ல, எப்ப பார்த்தாலும் இதே ஊர்லயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு.
ஐயோ, என்னால எல்லாம் முடியவே முடியாது.
ம் சரி சரி. அப்புறம் பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் உண்டா இல்லையா?
சேச்சா, எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. எனக்கெல்லாம் அப்படி கிடையவும் கிடையாது. எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை.
<laughs> தப்பிச்சேப்பா சாமி.
என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
ஏன் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் உண்டோ?
இல்ல இல்ல, இப்போ வரைக்கும் எனக்கும் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வரல.
அப்போ இனிமே வருங்கிற.
ஆமா, இனிமே வரும்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஆனாலும் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லுது எனக்கு நம்ப முடியல. சென்னையில் அவ்வளோ பெரிய காலேஜில் படிக்கிற உனக்கு ஒரு கேர்ள் ஃபேன்ஸ் கூடவா இருக்காது?
அதெல்லாம் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உண்டு. டெய்லி ரெண்டு மூணு லவ் லெட்டர் வந்துடும். ஆனா எனக்கு தான் யாரையும் பிடிக்கல.
சென்னையில் பொண்ணுங்களாம் ரொம்ப ஃபேஷனாக இருப்பாங்களாமே, அவங்களேமா உனக்கு பிடிக்கல?
எனக்கு ஃபேஷனா இருந்தாலே பிடிக்காது. நம்ம ஊர் பொண்ணு மாதிரி நல்லா ட்ரெடிஷ்னலா சூப்பரா இருக்கணும், எனக்கு அதான் பிடிக்கும்.
ஓ அப்படியா, சரி சரி, ஆல் the best. நம்ம ஊர்லேயே உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஆமா, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன். உன் கூட வெள்ளையா ஒரு சுருட்ட முடியா ஹைட்டா ஒரு பொண்ணு சுத்திட்டு இருந்துச்சே, அந்த பொண்ணு யாரு? அழகா இருந்துச்சே.
ஓ அவளா? அவ வேற யாரும் கிடையாது, உன் கூட வெள்ளையா ஸ்ட்ரெயிட் ஹேரா ஒரு நெட்டையா ஒரு பையன் சுத்திட்டு இருந்தாம்ல, அவன் தங்கச்சி தான்.
என்ன சொல்லுங்க, கார்த்திகோட தங்கச்சியா?
ஆமா ஆமா, அந்த பையன் தங்கச்சி தான்.
பொண்ணா வேண்டாம் விடு, ஃப்ரெண்டோட தங்கச்சி எல்லாம் பார்க்க கூடாது. ஃப்ரெண்டு தங்கச்சி எனக்கும் தங்கச்சி மாதிரிலாம்.
<laughs> நீ மட்டும் அவன் தங்கச்சி பின்னாடி சுத்தின அவ்வளோதான் செத்த.
என்ன சொன்னி?
ஆ ஒன்றும் இல்லை.
அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸா? யாரெல்லாம்?
நானு, ராமு, மாதிரி கார்த்திக், எங்க மூணு மூணு பேரோட ஃபேமிலி எல்லாருமா சேர்ந்து திருவிழா முடிச்சுட்டு ஒரு ட்ரிப் ஏதாவது போகலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா, ட்ரிப்பு போகிறோமா?
நாங்க தான் போகலான்னு பிளான் பண்ணிருக்கோம். ஆனா வீட்டுல எதுவும் பேசலாம், பெரியவங்க கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு ஒரு பஸ் ஏதாவது பிடிச்சி ஒரு ஒன் டே ட்ரிப்பா இல்ல டூ டூ டேஸ் ட்ரிப் ஏதாவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐ ஜாலி, அப்போ கார்த்தி கூட வருவான்.
எது சொன்னியா?
இல்லை இல்லை ஒன்றும் சொல்லலை. நம்ம ட்ரிப்பெல்லாம் போய் ரொம்ப வருஷம் இருக்கும்ல, சின்ன வயசில் ஏதோ போனது, அதான் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினச்சிக்கிட்டேன்.
ஓ அப்படியா? ஆமா, நம்மளாம் ட்ரிப் போனதே கிடையாதுல, எனக்கெல்லாம் ஞாபகமே இல்ல. சின்ன வயசுல ஏதோ போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாவ.
ஆமாம், இந்த வாட்டி போகலாம் அப்பன்னா. எங்கேன்னு சொல்லி நம்ம திருவிழாலாம் முடிச்சுட்டு இருந்து பிளான் பண்ணுவோம்.
ம் சரி சரி.
என்ன ஏதோ ட்ரிப்பு போறாது அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காவல? ஏட்டி ஃப்ரெண்ட்ல பாருட்டி, ரெண்டு பேரும் கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்காவ. ஆமாட்டி, இந்த ஆதி பையன் நம்மள்ட்ட எல்லாம் பேசவே மாட்டான். அவள்கிட்ட பாரு எப்படி பேசிட்டு இருக்கான். ஆமா, எனக்கு எரிச்சலா வருது பாத்துக்க. ஏட்டி எனக்கு தெரிஞ்சு ஆதி லைட்டா சோனியை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவான் போல இருக்கு. இட்டி அடிச்சு வெளுத்து விடுவான் பாத்துக்க. அக்கா இன்னும் எவ்வளவு நேரக்கா இருக்கு? இன்னும் ஒரு அஞ்சாறு மணி நேரம் இருக்கு. ஏன் டீ கோவத்தை அந்த பிள்ளைகிட்ட காட்டுக்க? உனக்கு பேசணும்னா அவன்கிட்ட போய் பேச வேண்டியதானே? எப்ப நானும் அவன்கிட்ட ஒன்றும் பேச மாட்டேன். பின்ன எதுக்கிட்டே உனக்கு அவ்வளோ கோவம்? ஒன்றும் இல்லை, சும்மாதான். இந்த கடையா நல்ல பெரிய கடையாதான் இருக்கு. ஆமாக்கா, இங்கே கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். ஏ அம்மா, இந்த கடை என்ன பெருசா இருக்கு. நான்லாம் இந்த மாதிரி வந்ததே கிடையாதே. அதான் வந்தாச்சுல. ஆச்சி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுங்க சரியா? ஆமாச்சி, அடுத்தது எப்போ இந்த கடைக்கெல்லாம் வருவோம்னு தெரியல. ஆனாலும் உங்களுக்கு பிடிச்ச சேலையா பத்தி எடுங்க. ஆ, இந்த கடையை சுத்தி பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லா வேணும் போல இருக்கே. இதுல எங்கப்பட்ட சேலையெல்லாம் எடுக்கிறதுக்கு?
<laughs> சரி வாங்க, பிள்ளைல என்ன வந்துட்டு இருக்கு, நம்ம உள்ள போலாம். ஆமா, சட்டுப்பட்டுன்னு சேலையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போலாம், ரொம்ப இருட்டிரும் மாதிரி.
ஆமா வாங்க உள்ள போலாம்.
பூமாரி, இந்த கடை தானே சொன்ன?
ஆமாண்ணே, இந்த கடை தான். சரி வாங்க உள்ள போவோம்.
மக்களே, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிடுங்க சரியா? பைசா இதெல்லாம் பார்க்கவே செய்யாதுங்க. உங்களுக்கு எது பிடிக்கோ எடுத்துக்கிடுங்க. ஒரு ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, ரெண்டு ட்ரெஸ்னாலும் எடுத்துக்கிடுங்க சரியா?
அண்ணே நீங்க ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கேன்.
இருக்கட்டும் சிந்து, நானே பைசா கொடுக்கேன். அவங்களுக்கு எது பிடிக்கோ எடுக்கட்டும்.
இல்லண்ணே, நானும் பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுத்தது கிடையாதுல, அதனால தான் சரின்னு வந்தேன். ஒரு ட்ரெஸ் மாமா எடுத்து தருவா மக்களே, ஒரு ட்ரெஸ் நான் எடுத்து தரேன்.
<laughs> உனக்கு எத்தனை ட்ரெஸ் வேணுமோ எடுத்துக்கோ சுபின். ஆனா டென்த்ல மட்டும் நல்ல மார்க் வாங்கிரு.
ஐயோ கடவுளே, அத்தை யார்தான் உங்களுக்கு? நான் அதை மறந்து போய் இருந்தேன்.
<laughs> சரி, அப்போ ஒரு ட்ரெஸ்ஸை நான் எடுத்து தாரேன், ஒரு ட்ரெஸ் உங்க பெரியம்மா எடுத்து தருவாங்க.
மாமா என்ன ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கலாமா? நான் இந்த லெஹங்கா மாதிரி வாங்கலாம்னு இருக்கேன், அது வாங்கிக்கிட்டா?
மக்களே, உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோமா.
ஆமா, உங்களுக்கு எது பிடிக்கும் எடுங்க, காசு பத்தி எல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க சரியா? ஆ சரி பெரியம்மா. பெரியம்மா.
சரி போங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுங்க போங்க.
ஆமா, எடுத்து முடிச்சிட்டு இந்த சேலையெல்லாம் எடுக்கக்கூடிய இடத்துல நாங்க நிப்போம், அங்கே வந்துருங்க.
இல்லை சுபி, நீ வா எங்க கூட. ஆமா எங்க கூட வா, மென் செக்ஷன் போலாம்.
ஆ சரி மாமா.
சரி நீங்களாம் போங்க, போய் எடுத்துட்டு அந்த சாரி செக்ஷன் கிட்ட வந்துருங்க.
ஆ சரி அத்தா. சரி அண்ணே, நாங்களும் சாரி எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம், நீங்க ட்ரெஸ் எடுத்துட்டு அங்கே வந்துருங்க.
ஆ சரி சிந்து, நீயும் போ. லீ, உனக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்?
மாமா எனக்கு ட்ரெஸ் எடுக்கவே தெரியாது மாமா. நான் ஏதாச்சும் ஷர்ட் டி ஷர்ட் அப்படி ஏதாச்சும் வாங்கிக்கிட்டேன். எனக்கு செலக்ட் பண்ணவே தெரியாது. நான் எப்பவும் பையலோட கூட போவேன், அப்படி இல்லைன்னா எங்க அம்மா கூட போனா, அதனால எனக்கு எடுக்கவே தெரியாது.
சரி வா, இந்த வாட்டி உனக்கு நான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவேன்.
ஆ ஓகே தா.
அம்மா, நான் அப்பாவை கூட்டிட்டு மேல மென் செக்ஷன் போறேன். நீ பூமாரிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு மாதிரி நீயும் ஒரு சேலை எடுத்துக்கோ சரியாம்மா?
ஆ சரி மக்களே.
அம்மா, தங்கச்சி எது கேட்டாலும் எடுத்து கொடுமா, காசெல்லாம் ஒன்றும் பார்க்காத. அதே மாதிரி உனக்கு ஒரு நல்ல சேலையே எடுமா, கொஞ்சம் காஸ்ட்லியாவே எடு. கம்மி ரேட்ல ஐநூறு ஆயிரம்னு பார்க்காத சரியா? ஒரு வாட்டி கொஞ்சம் நல்ல சேலையா பார்த்து எடுத்துருலாம் கெட்டதுக்கு.
ஆமாண்ணே, நான் எப்பவும் அம்மிட்ட சொல்லுவேன், எப்ப பார்த்தாலும் இருநூத்தம்பது ஐநூறுன்னு சேலை எடுத்துட்டு இருப்பாவ. இந்த வாட்டி கொஞ்சம் நல்ல சேலையை எடுக்க சொல்லுனே. நீ மக்களே, எனக்கு எதுக்கு மக்களே பெரிய பெரிய சேலையெல்லாம்? நான் என்ன எங்கேயாவது போக போறேன்? எப்பயாவது வீட்டுக்கிட்ட யாராவது ஏதாவது விசேஷம்னு கூப்பிட்டா மட்டும்தான் பட்டு சாரி எடுத்து உடுக்குது. அதுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுன்னு போதாதா?
ஏம்மா காசெல்லாம் பார்க்காதம்மா, இந்த வாட்டி நான் தானே எடுத்தாரே, உனக்கு பிடிச்சதா எடு, கொஞ்சம் காஸ்ட்லியாவே எடு. நான் அப்பா கூட்டிட்டு போய் ஒரு வேட்டி சட்டை எடுத்துட்டு எனக்கு ஒரு ஷர்ட் எடுத்துட்டு வரேன். பூமாரி, உனக்கும் எந்த ட்ரெஸ் பிடிக்கும் அதை எடு, காசெல்லாம் ஒன்றும் பார்க்காத சரியா?
ஆ சரிண்ணே.
சரி அப்ப நீங்க போங்க, நான் அப்பா கூட்டிட்டு போயிட்டு வரேன். அப்ப நாங்க நிக்க ஸ்டெப்பு கிட்ட.
ஆ சரிண்ணே, நீ போ. பூமாரி, அண்ணன் அப்படிதான் சொல்லுவான். அதுக்காண்டி இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம்னு எடுக்க கூடாது. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி எண்ணூறுக்குள்ள ட்ரெஸ் எடுத்துரு, புரியுதா? ஆ சரி. அண்ணன் தானே எடுத்து தாராவ, இவங்களுக்கு என்ன வந்துச்சு? <laughs> மூஞ்சி போற பார்க்க போறேன்.